இந்தோனேஷியா இருக்குல்ல, உலகத்திலே அதிகமாக முஸ்லிம்கள் வாழும் இடம் எதுன்னு சொன்னால் இந்தோனேஷியா. எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? முப்பது கோடி பேர் இருக்காங்க. எத்தனை பேருங்க? முப்பது கோடி பேர் வெறும் முஸ்லீம். அதுல தொண்ணூறு சதவீதம் முஸ்லிம்கள், இரண்டு சதவீதம் கிறிஸ்தவர்கள், மூன்று சதவீதம் இந்துக்கள், ஒரு சதவீதம் புத்திஸ்ட், ஒரு சதவீதம் ஜைன மதம். இது மாதிரி சின்ன சின்னது. சகோதரி சிந்தித்து பாருங்க. அந்த முஸ்லிம் நாட்டிலே உலகத்திலேயே அதிகமாக வாழக்கூடிய முஸ்லிம் நாடு இந்தோனேஷியா. அந்த இந்தோனேஷியாவிலே இந்துக்கள் வாழ எத்தனை பேர் வாழ்றாங்க தெரியுமா? வெறும் மூணு சதவீதம் தான். ஆனா அங்க கோயில் எவ்வளவு இருக்கு தெரியுமா? பத்தாயிரம் கோயில் இருக்கு. இந்தோனேஷியாலங்க வெறும் மூன்று சதவீதம் தான் இவன் இருக்கிறான். பத்தாயிரம் கோயில்கள் இருக்கின்றது. சிவன் கோயில் இருக்கின்றது, சீதா கோயில் இருக்கின்றது, ராமர் கோயில் இருக்கின்றது, அனுமான் கோயில் இருக்கின்றது, அவன் யார் யார் விஷ்ணு கோயில் இருக்கின்றது, யாரை யாரை வணங்குகின்றானோ அத்துணை கோயில்கள் அங்கே இருக்கின்றன. அன்பானவர்களே, இன்று வரை இன்று வரை வரலாறிலே எடுத்து பாருங்க, ஒரு பிரச்சனை வந்திருக்கா? முஸ்லிம்கள் நினைத்திருந்தால் அதை அடித்து உடைத்து ஊதி இருக்கலாம். ஒரு நாளாவது நினைச்சிருப்பானா? ஏன் தெரியுமா? நம்ம குர்ஆன் சொல்கிறது, வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லா, மாற்று மதத்தை மாற்று கடவுளையும் திட்டாதீங்க, மற்ற கோயிலை இடிக்காதீங்க, மற்ற கோயிலை பத்தி பேசாதீங்க என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கூறுகிற சகோதரர்களே. ஆனால் அந்த வெறியர்கள் அந்த இடத்தில் இவ்வளவு பெரிய கோயில் இருந்தும் கூட, ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருந்தும் கூட இன்று வரை ஒரு பிரச்சனை இல்லை என்று சொன்னால் காரணம் என்ன தெரியுமா? அங்கே ஆர் எஸ் எஸ் போன்ற தீவிரவாதிகள் கிடையாது, பஜரங்கள் கிடையாது, இது போன்ற இந்துத்துவவாதிகள் பயங்கரவாதிகள் கிடையாது. இவர்கள் எங்கு இருக்கின்றார்களோ அந்த இடத்தில் தான் பிரச்சனை, சண்டை, யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சகோதரர்களே. ஆனால் தைரியம் இருக்கிறதா? முன்னாடி வருவானா என்று சொன்னா முன்னாடி வரமாட்டான். சண்டை ஆரம்பிச்சு பின்னாடி ஒளிஞ்சிக்குவான். அவன் இருக்கிற இடம் தெரியாது. இது போன்ற கோழைகளை தான் நாம் புரிந்து கொள்ளாமல், இந்த மக்கள் புரிந்து கொள்ளாமல் ஆடிக்கொண்டிருக்கிறார் சகோதரர்களே. நாம் புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்தியா விட்டு அவன் விரட்டப்படுவான்.